2025 கந்தசஷ்டி விரதம் எப்போது என்று தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் கந்தசஷ்டி விரதம் தொடங்குகிறது. பொதுவாக சிலர் சஷ்டி வரை, சிலர் சப்தமி வரை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். இந்த ஆண்டின் மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22 அன்று தொடங்கி அக்டோபர் 27 அன்று சூரசம்காரம் எனும் தெய்வீக நிகழ்வுடன் நிறைவடைகிறது. இது பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தியையும் தீய சக்திகளை நீக்கும் அருளையும் வழங்கும் பரிசுத்தமான கந்த சஷ்டியாகும். இந்த விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். சஷ்டி விரதம் முடியும் நாள் அன்று செய்ய வேண்டியவை. மாலை நேரத்தில் முருகன் சிலை அல்லது முருகன் படத்தின் முன்பு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஓம் சரவணபவ என்று 108 முறை சொல்லி வழிபட சிறப்பு. விரதம் முடியும் போது சுத்தமான சைவ உணவு சமைத்து முருகருக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். பொதுவாக பொங்கல், பாயாசம், நெய் சாதம், பழம், துளசி ஆகியவை சமர்ப்பித்து வழிபடலாம். நிவேதனத்தின் பின் குடும்பத்துடன் அந்த உணவை பிரசாதமாக எடுத்துக் கொள்ளலாம். அருகில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அன்று மாலையோ அல்லது அடுத்த நாள் காலை சென்று வழிபடலாம். முருகனுக்கு அர்ச்சனை செய்து இந்த விரதம் நன்றாக முடிவடைந்ததற்கு நன்றி சொல்லுங்கள். எல்லாம் செய்வதால் நம் வீட்டில் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை சிறப்பாக அமையும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முருகன் அருளை பெற எந்த அபிஷேகம் செய்ய வேண்டும் தெரியுமா? முருகப்பெருமானை வழிபடும் போது செய்யப்படும் ஒவ்வொரு அபிஷேகமும் தனித்தனியான பலனை அளிக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி நிலைக்க பால் அபிஷேகம் செய்யலாம். குழந்தை பாக்கியம் பெற தயிர் அபிஷேகம் சிறந்தது. செல்வாக்கு உயர்ந்து வளர நெய் அபிஷேகம் சிறந்தது. நீண்ட நாள் நோய், உடல் வலி நீங்க மஞ்சள் அபிஷேகம் செய்யலாம். சண்டைகள், எதிரி தொல்லை விலக தேன் அபிஷேகம் செய்யலாம். வியாபார வளர்ச்சிக்கு செல்வம் பெருக பஞ்சாமிர்தம் அபிஷேகம் சிறந்ததாக கருதப்படுகிறது. முருகனின் அருளை பெற இந்த அபிஷேகங்களை பக்தியுடன் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நாம் தொழில் விஷயமாக வெளியில் செல்லும் போது அந்த காரியம் வெற்றி பெற அருகம்புல் நுனி திருநீற்று பச்சிலை ஒன்றை எடுத்துச் செல்லுங்கள். இவ்வாறு எடுத்துச் செல்வதால் நிச்சயம் அந்த காரியம் வெற்றியை தரும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ சாபம் நீங்க முருகன் மந்திரம். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றி சிறிது விபூதியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த விபூதியை வலது உள்ளங்கையில் வைத்து இடது உள்ளங்கையை அதன் மீது வைத்து மூடி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க என்னும் 21 முறை உச்சரித்த பின் அந்த விபூதியை நெற்றியில் வைத்து வர குலதெய்வ சாபம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடும் போது வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனின் பாதத்தில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல நம் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வம் உங்களை தேடி வரும்.
அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என சொல்லி வழிபடுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.